Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எச் ராஜா தமிழகத்தினுடைய பாஜகனுடைய பொறுப்பு தலைவராக, அதாவது நிரந்தரம் கிடையாது, நம்ம கோட் அண்ணாமலை, நம்ம பேபி கோட் அண்ணாமலை லண்டன் போயிருக்கா அப்படி அரசியலில் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு, அதாவது அரசியலில் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு. இப்போ இருக்கிற அரசியல் அனுபவம் அண்ணாமலைக்கு பத்தலை, இன்னும் நிறைய அனுபவங்கள் வரணும், அதனால் படிக்கிறதுக்கு போயிருக்கார். எப்படி இன்னும் அறைகளில் வந்து கேமரா வைக்கிறது, எப்படி ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, யார் யார் ரூமில் என்னென்ன பேசுகிறாங்கன்றது எப்படி கேமரா வைக்கிறது, பெண்கள் தனிமையில் அறையில் இருக்கும் பொழுது எப்படி கேமரா வைக்கிறது, எப்படி டார்க் ரூமில் வீடியோக்களை ஒட்டி வெட்டி ஒட்டி வெட்டி அந்த மாதிரி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி அரசியல் பண்ணுறது, யாரெல்லாம் பேசின மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை வச்சு ஃபோனில் இவங்க இப்படி பேசினாங்க அவங்க இப்படி பேசினாங்கன்னு அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறது, இந்த மாதிரி அரசியல் கற்றுக்கிறதுக்கு அவர் லண்டன் போய்க்கிறார். ஆடு லண்டன் போய்க்குது. அது இன் பிட்வீன் அந்த த்ரீ மந்த்ஸ் கேப்பில் ஹெச் ராஜா வந்து ஒரு குழு ஒன்று அமைச்சு அதுக்கு தலைவரை ஹெச் ராஜா போட்டிருக்காங்க. அதாவது அப்பண்டிக்ஸ், இந்த பெரிய பெரிய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அப்பண்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனியில் படித்த உடனே வேலைக்கு சேர்த்துவாங்க. வேலைன்னா பர்மனெண்ட் கிடையாது, ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ட்ரைனிங் கொடுத்துட்டு அவன் எலிஜிபிலிட்டி பர்சனாக இருந்தால் அந்த கம்பெனியில் வச்சுக்குவாங்க. அந்த கம்பெனிக்கு அவன் எலிஜிபிலிட்டி பர்சன் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு எந்த கம்பெனியில் ட்ரைனிங் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அமுச்சிருவாங்க. அவன் திறமை மற்ற கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்றது. அப்படி ஒரு அப்பண்டிக்ஸ் மாதிரி தற்காலிகமாக, சும்மா தற்காலிகமாக, நிரந்தரம் கிடையாது. அண்ணாமலை வர வரைக்கும் இதை கொஞ்சம் பார்த்தோம். அது யாரை பார்த்து விட்டு போய்க்கிறாங்க பாருங்கள் ஹெச் ராஜா. இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் ஹெச் ராஜாவை தலைவராக போட்டது. ஏன்னா எங்களுக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு பேசுறதுக்கு. அது எதனா ஒன்று பைத்தியக்காரத்தனமாக உழண்டு இருக்கும், எதனா ஒன்று வளரும். அப்போ நம்ம வச்சு செய்யலாம், நமக்கும் டைம் பாஸ் ஆகும். கையில் செல்ஃபோன் வச்சுன்னு எப்போ பார்த்தாலும் சோஷியல் மீடியாவில் இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ எல்லோரும் இருபத்தி நாலு மணி நேரம் யாரும் இப்போ டிவி முன்னாலாம் உட்காரதில்லை, இப்போல்லாம் சோஷியல் மீடியா தான். ஸோ சோஷியல் மீடியாவில் பொலிட்டிக்கலாக சோஷியல் மீடியாவை பார்க்குறவங்க, அரசியலுடைய நிகழ்வுகளை பார்க்குறவங்களுக்கு இப்போ நாங்கள்லாம் பேசும்போது ஹெச் ராஜா பேசுறது உங்களுக்கு நல்லா காமெடியாக இருக்கும். அவங்களுக்கு என்ன மாதிரி ஆட்கள் பதில் சொல்கிறது கேட்குறது உங்களுக்கு நல்லா காமெடியாக இருக்கும், நல்லா டைம் பாஸ் ஆகும். விஷயத்துக்கு வரேன். அந்த ஹெச் ராஜா வந்து எப்பவுமே இந்து விரோத அரசு, திராவிட மாடல் அரசு, இந்து விரோத கட்சி திமுக, இந்து விரோத தலைவர் திரு ஸ்டாலின், இந்துவின் தீய சக்தி அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அவர் அலோலியா பாபு, இது மட்டும் தான் இந்த ஆள் பேசுவார். நம்ம சவுத்தில் இருக்கிற பள்ளிக்கு இது இல்லை, ஓனா நரம்படி நாராயணன், நம்ம எச் ராஜா தான் சவுத்தில் இருக்கிற ஓனா, சவுத்தில் இருக்கிற பள்ளி நரம்படி நாராயணன், நம்ம எச் ராஜா அப்படி தான் பேசுறது. இப்போ இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலெல்லாம் வந்து திமுக காரர் நடத்துகிறாங்க. அதிலும் குறிப்பிட்ட சென்னையில் இருக்கக்கூடிய சன்சைன் ஸ்கூலை சொல்லி அந்த ஸ்கூலினுடைய சிபிஎஸ்சி அந்த ஸ்கூலினுடைய சிபிஎஸ்சி உரிமையை ரத்து பண்ணணும். அந்த ஸ்கூலுடைய அந்த சிபிஎஸ்சி பர்மிஷனை கேன்சல் பண்ணி இழுத்து மூடணும். அதாவது தமிழ்நாட்டில் யாரெல்லாம் திமுக கார் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்களோ அதெல்லாம் இழுத்து முடியணும். அதாவது அவங்க ஒன்றிய அரசு, அவங்க பாஜக அரசுடைய மும்மொழி கொள்கை, நம்ம இருமொழி கொள்கை தான். நம்மளுடைய தேசிய, நம்மளுடைய மாநில மொழி நம் அன்னை தாய்மொழி, நம்ம தாய்மொழி தமிழ், அடுத்து பொதுவான மொழி ஆங்கிலம். இது அறிஞர் அண்ணா காலத்துலேருந்து இருக்கிறது. இதுதான் நமது இருமொழி கொள்கை. அவன் மும்மொழி கொள்கைன்றான். இப்போ அதுதான் அவன் தேசிய கல்வியை கொண்டு வரான் பாருங்க. அது உள்ளே போனால் நிறைய பேச வேண்டியது இருக்கும் புள்ளி விவரத்தோட. நம்ம அப்படிப்பட்ட பேச்சாளர் கிடையாது. நம்ம வந்து அந்த மாதிரி சப்ஜெக்டிவாக புள்ளி விவரத்தோட பேச முடியும். உனக்கு ஏன்டா இந்த வேலைன்னு என்ன நீங்கள் திருப்பி கேட்பீங்க. எப்பவுமே உன் ஸ்டைல் என்ன, உன் ஸ்டைல் உன் ஸ்டைல் என்ன? நேற்று சாமான் சீமானுக்கு நீ போட்ட பதிவு, மெயின் ரோட் ஜெயக்குமார் நீ போட்ட பதிவு, அது உன் ஸ்டைல்லேருந்து இறங்காதான் நமக்கு நேயர்கள் நேயர்கள் நம்ம மொபைல் ஜெய Mobile Journalist யூடியூப் சேனலே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மும்மொழி கொள்கைன்றது என்னன்னு கேட்டால், அந்த ஆரியம், அந்த ஆரிய கொள்கை, அந்த ஒன்றிய அரசனுடைய அந்த சென்ட்ரல் சிலபஸ், அந்த ஒன்றிய அரசனுடைய அந்த ஒரு மும்மொழி கொள்கை, அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம போனால் அதில் நம்ம சமஸ்கிருதம் கட்டாயமாக எல்லோரும் கற்றுக் கொடுக்கணும். கட்டாயமாக இப்போ ஹிந்தி விருப்பம் இருக்கிறவங்க படிக்கலாம் சிபிஎஸ்சி ஸ்கூலில், கம்பல்சரி ஹிந்தி இல்லை. ஹிந்தி விருப்பம் இருக்கிறவங்க படிக்கலாம். இந்தி பிரச்சார சபா தமிழ்நாட்டில் இருக்குது. ஹிந்தி விருப்பம் இருக்கிறவங்க நாங்கள் ஹிந்தி படிக்கணும்னு விரும்பினா படிக்கலாம். ஆனால் இவன் சொல்கிற இந்த கோ இவன் இவன் சொல்கிற பாடத்திட்டம்லாம் கொண்டு வந்தால் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற என்ன சொல்கிறது, அவனுடைய ஒன்றிய அரசனுடைய அந்த கொள்கை இருக்குது இல்லை, மத்திய கல்வி கொள்கை என்ன சொல்கிறான்ல, அதை கொண்டு வந்தால் அவன் அதில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி சான்ஸ்கிரிட் படிக்க வேண்டியதாக இருக்கும், கம்பல்சரி ஹிந்தி படிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அது நமக்கு ஒத்து வரல. அதனால தான் அவன் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி அந்த பணத்தை வந்து இன்னும் கொடுக்காம இருக்கான். ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு இங்கெல்லாம் கேட்குறாங்களே ஒரு சில தற்கூரிகள் எல்லாம். அவன் போன முறையே நம்ம ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ஒன்றிய அரசு கிட்ட வாங்கலை. ஏன்னா பல டிமாண்ட் வைக்கிறான். நம்ம கொள்கைக்கு எதிரான ஒரு கல்வியை அவன் கொண்டு வரலாம்னு பார்க்குறான். அது நம்ம ஒத்துக்கனால போன முறை ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி அவன் கொடுக்கல. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுத்தோம். இந்த முறையும் சம்பளம் கொடுத்தோம் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுக்க மாட்டோம். கொடுத்தாலும் கொடுக்காட்டி அரசாங்கம் சம்பளம் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சிபிஎஸ்சியால் கேன்சல் பண்ணிடணும், இழுத்து மூடணும் அப்படின்னு மாநில சர்க்காருக்கு ஹெச் ராஜா சொல்கிறது. அதுக்கு இன்னைக்கு மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர், கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அருணையன் செல்வம், அண்ணன் ஏவா வேலு அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அங்கே இருக்கிற மேம்பாலங்கள், அங்கே அரசு ரீதியான பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது அவர்கிட்ட பத்திரிகையாளர் பேட்டி கேட்குறாங்க. மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்களிடம், இந்த மாதிரி இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூலெல்லாம் மூடணும், சரியாக நடத்தலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் அழகாக சொல்லிட்டார், சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறது யாருன்னு கேட்டால் ஒன்றிய அரசு, இது ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தினா தான் ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கும். சென்ட்ரல் சிலபஸ் ஸ்கூல் அது கூட அந்த ஹெச் ராஜாவுக்கு தெரியல. தெரிஞ்சு பேசுகிறாரோ அந்த நரம்படி நாராயண ஓனா ஹெச் ராஜா, இல்லை ஏதோ பேசணும்னு பேசுகிற அப்படியே என்னன்னு தெரியல.
சிபிஎஸ்சி என்ற ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுக்குறது யாருன்னு கேட்டால் டெல்லி. எதனா ஒரு பிரச்சனைனா டெல்லிக்கு போனோம், சாஸ்திரி பவனுக்கு போனோம். அதுக்கு அதுக்கு சாஸ்திரி பவன் எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்ச பற்றி என் ஃப்ரெண்டுடைய ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அந்த சிபிஎஸ்சினுடைய அந்த தரத்தை வந்து சரியில்லைன்னு சொல்லி சிபிஎஸ்சி கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்கூலுக்கு அந்த சிபிஎஸ்சி என்ற அந்த தரத்தை தரத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு சிபிஎஸ்சிக்கான தகுதி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை நாங்கள் டெல்லியில் போய் பத்து நாள் உட்காந்து திரும்பி அதை வாங்கிட்டு வந்தோம். இது நானே எனக்கே நடந்து என்ன நானே போயிருக்கிறேன். ஸோ ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒழுங்காக தமிழ்நாட்டில் நடக்கலைன்னா அவங்களுடைய கண்டிஷன்ஸ், அவங்களுடைய வழிமுறைகளை அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் பின்பற்றலைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்றிய அரசு அந்த ஸ்கூலை கேன்சல் பண்ணிடும். இல்லை ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சரை போய் அணுகி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி முறைகேடு நடக்குது, நம்மளுடைய சிபிஎஸ்சிக்கான எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இந்த ஸ்கூல் தமிழ்நாட்டில் இந்த ஸ்கூல் ஃபாலோ பண்ணலன்னா அவங்க ஒரு குழு அனுப்புவாங்க. அந்த குழு அனுப்பிச்சு இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்றிய அரசு அதை கேன்சல் பண்ணணும். ஸோ எச் ராஜா யார்கிட்ட சொல்லணும்னா தமிழ்நாடு அரசு கிட்ட சொல்லக்கூடாது, சிபிஎஸ்சி ஸ்கூலில் கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி. குறிப்பாக அந்த நரம்படி நாராயண எச் ராஜா சொல்கிறது யாருன்னு கேட்டால் திமுக நடத்துகிற ஸ்கூல் தான். இன்னைக்கு எல்லா கட்சிக்காரும் இன்றைக்கி கல்வி நிலையங்கள் வச்சுருக்காங்க. அதுக்கு எச் ராஜா என்ன பண்ணணும்னா போய் அங்கே சொல்லணும் டெல்லியில். இல்லை கேன்சல் பண்ண மூடுன்னு சொல்கிறதுக்கு எச் ராஜா ஒன்றும் கல்வி அமைச்சர் கிடையாது. அது வார்டு மெம்பர்லாம் ஜெயிக்காது. ஏதோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிஜேபியோட திமுக கூட்டணி, பிஜேபி வாஜ்பாயின் நல்ல மனுஷனை பிரதமராக்கணும், ஜெயலலிதா நட்டாட்டில் விட்டுச்சுன்னு சொல்லி அந்த பிஜேபிக்காக இப்போ அந்த வாஜ்பாய்க்காக ஆதரிச்சு அப்போ இங்கே எம்எல்ஏ எலெக்ஷன்லேயும் கூட்டணி இருந்தாலும் திமுக ஆதரவோடு திமுக போட்ட பிச்சை, கலைஞர் போட்ட பிச்சை, திமுக உடன்பிறப்பு போட்ட பிச்சை, எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் போட்ட பிச்சை, எச் ராஜா ஒரே ஒரு எம்எல்ஏ திமுகனால. அது பிறகு அந்த ஆள் எந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கல. ஸோ நீ கல்வி அமைச்சரும் கிடையாது, ஸோ இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலை பற்றி பேசணும் தகுதி இல்லைன்னு சொல்லி ரொம்ப அழகாக அண்ணன் ஏவா வேலு சொல்லிட்டார். அதுக்கு அடுத்து இந்த எச் ராஜா பேசுனேன்னு கேட்டால் இந்த முருகன் மாநாடு அது வந்து இந்து மாநாடே கிடையாது, அது இந்து மாநாடே கிடையாது, இந்து விரோத மாநாடா. ஆடா பைத்தியக்காரா பைத்தியக்காரா பைத்தியக்காரா, அரைமெண்டல் செம்மி கிராக்கு. உலகமே பாராட்டுது இன்னைக்கு திமுகவை, உலகமே பாராட்டுது. அந்த நம்ம நடத்தின முத்தமிழ் முருக மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு, எல்லா முருக பக்தர்கள் வந்து, எல்லா ஆன்மீகவாதிகள் வந்து, எல்லா ஆதீனங்கள் வந்து, எவ்வளோ நல்லா நடந்துச்சு அந்த மாநாடு. ரெண்டு நாள் என்ன மாதிரி முருகப்பாட்டு, எவ்வளோ பெரிய சொற்பொழிவுகள், சின்ன குழந்தை தியான்னு ஒரு குழந்தை என்ன நல்லா பாட்டு பாடிச்சு, சுகி சிவம், அங்கேயர்கரசி, இந்த மாதிரிலாம் எவ்வளோ பெரிய பாட்டு, எவ்வளோ நிகழ்ச்சி ரெண்டு நாள் நடந்துச்சு. பல்வேறு தீர்மானங்களை போட்டாங்க. உண்மையான ஆன்மீக மாநாடு, திராவிட ஆன்மீகம். திராவிட மாடல் அரசு என்பது ஆன்மீகத்துக்கு எதிரானதல்ல, திராவிடம் என்பது ஆன்மீகத்துக்கு எதிரானதல்ல, சமத்துவம் அதுதான், எல்லாரும் ஒன்று, ஆல் ஆர் ஈக்குவலைஸ். இது ஆன்மீகவாதிகளுக்கான ஆட்சியும் அதே நேரத்தில் நாத்திகவாதிகளுக்கான ஆட்சியும் தான். ஆன்மீகவாதிகளும் தங்களுடைய கோரிக்கை சொல்லலாம், நாத்திகவாதிகளும் தன்னுடைய கோரிக்கை சொல்லலாம். யாருடைய கோரிக்கை நிறைவேற்றணும், யாருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்பது அரசு முடிவெடுக்கும். அதே தான் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அருணையன் செல்வம், மாண்புமிகு அண்ணன் ஏவாவேலு அவர்கள் இன்றைக்கு கன்னியாகுமரியிலே பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்தார்கள். கூட்டணி கட்சியெல்லாம் இந்த மாநாட்டை விமர்சிக்கிறாங்களே, திராவிட கழகம் விமர்சிக்குது, விடுதலை சிறுத்தை கட்சிகள் விமர்சிக்குது, பொது உடைமை இயக்கங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை விமர்சிக்குதுன்னு இன்றைக்கி அதை வச்சு இன்றைக்கி இப்போ குறுக்கு சால் ஓட்டுறாங்க. இன்றைக்கி இதுதான் கிடச்சிச்சு. அது ஊடகமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், சமூக வலைத்தளம் இன்றைக்கி பேசப்படுற செய்தி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையை ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். அதை நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். நாங்கள் ஒன்று திமுக ஆரம்பிக்கும் போது அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கும் பொழுது கொட்டுமலை ராமேஸ்வரன் பூங்காவில் கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டி, கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. பெரியார் சொன்னார். பெரியார் சொன்னதுக்கு காரணம் இருக்கு. அன்னைக்கு பெரியார் சொன்னது கரெக்ட். ஏன்னா அன்னைக்கு பாப்பான் யாரும் நம்மளை இந்துன்னு ஏற்றுக்கல. நீ சூத்திரண்டா, நீ எல்லாம் எங்கள் இந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது, எங்கள் இந்து சாமி நீ கும்பிடக்கூடாது, போ ஊர் ஒதுக்கு போகிறோம், போய் எங்கன்னா போயிட்டு வாழு, நாங்கள் வந்தால் என் எதிர்க்கு நீ வரக்கூடாது, செருப்பு காலில் போடக்கூடாது, துண்டு தோலில் தான் போடணும், நான் குடிக்கிற கிணத்து நீ தண்ணி அடிக்கக்கூடாது, நான் த நான் நான் தண்ணி எடுக்கிற குளத்துல நீ எடுக்கக்கூடாது, நீ தீண்டத்தகாதவன், நீ கீழ் ஜாதிக்காரன்னு சொல்லி ஒரு பட்டியலின மக்கள் இல்லை, நான் பிராமின் பூணூல் போடாத அத்தனை பேரும் நான் நீ ஒரு பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அருந்ததியர்கள், இப்படி அந்த பட்டியலினத்தினுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்கள் மட்டும் இல்லை, பூணூல் போடாத அத்தனை பேரும் அவன் தீண்டத்தகாதவன்றான். நம்மெல்லாம் கோயிலுள்ள போகாத, பாப்பா மட்டும்தான் உள்ளே போய் சாமி கூட அவன் வந்துட்டு உறவுல இருக்கணும், அவன் தான் சாமியை தொடணும், நீ எல்லாம் வராத, கோயிலுக்குள்ளே வராத, கோயிலுக்கு தெருவுக்கே வராதனா. அதனால தான் கடவுள் இல்லைன்னு நாத்திகவாதியாக பெரியார் மாறினார். அதனால தான் எல்லாரும் எதிர்த்தாங்க. எல்லா ஜாதியும் கோயிலுக்குள்ளே போகலாம், எல்லா ஜாதியும் கோயிலுக்குள்ளே போகலாம், எல்லாரும் சாமி கும்பிடலாம், எல்லாரும் உள்ளே போய் கரூரில் போய் பூஜை பண்ணலாம். இந்த தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி என்ன ஜாதி வித்தியாசம் இல்லாமல் இருந்திருந்தா பெரியார் என்ற ஒரு தலைவன் நாத்திகவாதியாக இருந்திருக்க மாட்டார். இன்னைக்கு யாரும் நாத்திகம் பேசியிருக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பு, ஒரு பூணூல் போட்டவன் மட்டும்தான், அந்த ஆரியன் மட்டும்தான் உயர்ந்தவன், நாமெல்லாம் தாழ்ந்தவன் என்று நம்மை அவன் ஒதுக்கிய காரணத்தால் நம் மதத்திலே நமக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் இல்லை, நம் மத கடவுளை வழிபடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் கடவுள் இல்லை என்று சொன்னோம், பெரியார் சொன்னார். அதனால்தான் உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரே புத்த மதத்துக்கு போனார். அதனால முருகர் மாநாடை பற்றி முருகர் மாநாடு நடத்துறதுக்கு அத்தனை தகுதியும் திமுக தான் இருக்குது. இந்து மதத்தை பாரதிய ஜனதா கட்சி, ஆரிய கூட்டம், Modi கூட்டம் இருந்து இந்து மதத்தை பாதுகாக்கிற பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது என்று சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாட்டில் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். எனவே நாங்கள் இந்து விரோதிகள் இல்லை, உண்மையான இந்துக்களின் நண்பன், உண்மையான இந்துக்களினுடைய பாதுகாவலர், காவலர் திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளை தமிழகத்தின் விடுவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே திராவிடர் கழகத்தின் ஒரு கொள்கை இருக்கு, அண்ணன் எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவன் அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. இந்த அரசு ஆன்மீகவாதிகளுக்கான அரசும் தான் திராவிட மாடல் அரசு, நாத்திகவாதிகளான அரசும் தான் திராவிட மாடல் அரசு. எல்லோருக்கும் இது பொதுவான அரசு. என்னுடைய எல்லோருடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வோம். மாநாட்டில் என்ன தீர்மானம் நிறைவேற்றினால் அந்த தீர்மானத்தை பரிசீலித்து எதை நடைமுறைப்படுத்துவது, எதை சட்டப்பூர்வமாக நடைமுறை கொண்டு வர வேண்டும், அரசாங்கம் அமைச்சரவை முடிவு செய்ய வேண்டும். எனவே இந்த முருகர் மாநாட்டை வந்துட்டு இந்துக்கள் மாநாட்டில் கூலிக்கு ஆட்களை கூட்டின்னு வந்தாங்கன்னா அந்த ஆள் பேசுறார். நரபடி நாராயண புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமா? ஹெச் ராஜா புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமோ இல்லையோ, பாஜகவுக்கு ஹெச் ராஜாவை தலைவராக போட்டதுனால எய்ட்ஸ் வந்துடும். அந்த மாதிரி நோய் பாஜக வரும். ஏதோ அந்த அண்ணாமலை அப்படி இப்படி டுப்பாக்கு ஒரு டாபர் அரசியல் பண்ணி ஏதோ அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஆள் அந்த ஆள் காமிச்சார். இப்போ புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமா? அந்த ராஜாவே பாஜக இப்போ பொறுப்பா பொறுப்பாளராக இருக்கிறதுனால கண்டிப்பாக எய்ட்ஸ் வந்துடும். எய்ட்ஸ்னா அப்படிப்பட்ட ஒரு அறிவு காலம் பாஜக ஏதோ அப்படி தலை தூக்கிச்சு. எச் ராஜா வந்து டோட்டலாக முடிச்சிடுவார். ஒரு அண்ணாமலை பாஜகவை பழி வாங்கணுன்றதுக்காகவே எச் ராஜாவை தலைவராக போடுங்கன்னு சொல்லிட்டு போனாரோ என்னவோ தெரியல அந்த தம்பி. ஓகேவா? அதனால வந்துட்டு இந்த மாநாட்டுக்கு கூலிக்கு ஆட்களை கூட்டின்னு வந்தாங்களாம். இந்த பேட்டி கொடுக்கும்போது எச் ராஜா அந்த இந்து மாநாட்டுக்கு கூலிக்கு ஆட்களை கூட்டின்னு வந்தா ஒரு கருப்பு சோப்பு வேஷ்டி காட்டுறான் அந்த மாநாட்டில். காட்டுங்க, ஒரு கருப்பு சோப்பு வேஷ்டி. முட்டமான ஆன்மீகவாதிகள் தான் வந்தாங்க. கூலிக்கு ஆட்களை கூட்டின்னு வந்தாங்கன்னு எச் ராஜா பேட்டி கொடுக்கும்போது பக்கத்தில் நிற்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் அர்ஜுன் சம்பத் அந்த மாநாட்டுக்கு அந்தாலே போறார். அங்கே உட்காந்துருக்கார். யார் கூட? மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு பக்கத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து யாருன்னு கேட்டால் அர்ஜுன் சம்பத். அப்போ அர்ஜுன் சம்பத் எவ்வளோ கூலி கொடுத்தீங்க, எவ்வளோ கூலி வாங்கினார் அந்த ஆளு கேட்கறத? ஏன் எங்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க, பாராட்டி பேசிட்டு ஓட்டுக்காக திமுக அரசு என்ன வேணாலும் செய்யும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசிட்டு போயிட்டாங்க. எனவே பூரா பிஜேபிக்காரங்க இந்து அமைப்புகளை தான் வந்தாங்க. ஆனால் பிராமணர்கள் யாரும் அந்த மாநாட்டில் பார்க்க முடியல. முக்கியமாக உங்களுக்கு என்ன கோவம் கேட்டால் எச் ராஜா பண்ற ஐயர் ஐயங்கார் பூணூல் போட்ட உயர் ஜாதியினருக்கு அங்கே சமஸ்கிருதத்துக்கு இடம் இல்லை. தமிழில் மட்டும்தான் அங்கே முருகனுடைய பாடல்கள் பாடப்பட்டது. கந்த சஷ்டி கவசம் எல்லாம் தமிழில் மட்டும்தான் அங்கே மந்திரங்கள் ஓதப்பட்டது. தமிழ் சுத்தமான முத்தமிழ் முருகனுடைய மாநாடு தான் இவன் வயிறு எரிஞ்சு பேசுகிறான். திராவிட மாடலாட்சியில் எல்லா நன்மை தான் நடக்கும். இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவங்க இப்போ ஓவராக பேசுகிறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சியில் அவங்கள டம்மியாக வச்சிருக்காங்க. அவங்க வச்சிருக்காங்க, நம்ம அவங்க மேலே மரியாதை வச்சுக்கிறோம். அந்த கட்சியில் அவங்கள டம்மியாக வச்சிருக்காங்க. அதனால நான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறேன், வார்த்தைகள் விடும்போது பார்த்து வார்த்தைகள் விடுங்கக்கா. நீங்கள் வந்து பேசப்படணும், தமிழ்நாட்டில் பேசப்படணும், ஊடகத்தில் பேசப்படுறதால நம்ம திமுக பேசணும், திமுக நலத்திட்டங்களை பேசணும், முதலமைச்சரை பர்சனலாக அட்டாக் பண்ணணும்னு நீங்கள் இஷ்டத்துக்கு பேசினா ஆண் இது இந்த இடத்துல ஒரு எச் ராஜாவோ அண்ணாமலை இருந்தால் குடியாத்த குமரன் ஸ்டைல் வேறு. நீங்களாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை இக்னோர் பண்ணுறேன். என்னுடைய இந்த ஸ்பீச்சிலேருந்து I am ignoring unparliamentary words in from in my this social media speech. என்னுடைய இக்னோர் பண்ணுறேன், என்ன சொல்கிறது. அதனால் பேசுறது பார்த்து பேசணும், எதனா ஒன்று பேசுறது இல்லை. கார் பந்தயத்தை பற்றியே பேசுறது, இந்த கார் பந்தயம் ஃபார்முலா கார் பந்தயம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் நடத்தின கார் பந்தயத்தை பற்றி எத்தனை நாள் தான் பேசுவாங்க. அது வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அது ஒரு நாலு நாள் அது நைட்டில் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி உலக முதலீட்டாளர்களை சந்திப்பட்டு இங்கே முதலீடு பண்ணுங்கன்னு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இப்போது இங்கே முதலீடு பண்ணுறது கையெழுத்தாயிடுச்சு. அன்னைக்கு அன்னைக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குது, அன்னைக்கு அன்னைக்கு அப்டேட் ஆகிருக்குது. அதை போய் விமர்சனம் பண்ணுறது, அவர் ஃபோட்டோ எடுக்க போயிருக்காருன்றது, இதை தமிழிசை பேசக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது. சைக்கிள் ஓட்டுறாருன்னா சைக்கிள் ஓட்டினா உனக்கு என்னக்கா, உங்களுக்கு எங்கக்கா பைன்?
மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, எங்கள் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அங்கே சைக்கிள் ரைடிங் போகிறதுனால உங்களுக்கு எங்கக்கா பையன் இருக்குது, உங்களுக்கு எங்கக்கா பையன் எடுக்குது? அவர் சைக்கிள் ரேஸ், சைக்கிள் போகிற சைக்கிள் ரைடிங்கால் அவர் வந்து உடல் ரீதியாக ஒரு ஃபிசிக்கலாக இருக்கார். அவர் தினம் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுவார். அமெரிக்காவுக்கு போன உடனே என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், இதை எல்லாரும் பின்பற்றுங்கன்றார். அமெரிக்காவுக்கு போய் உடனே போய் மறுநாளே காலையில் வழக்கமாக அவர் வீட்டில் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அங்கே ஜிம்முக்கு போகிறார், எக்ஸசைஸ் பண்ணுறாரு. அது சோசியல் மீடியாவில் வெளியே வந்துச்சு. முதலமைச்சர் எங்கே போனாலும் தன் உடல் மீது அக்கறையோடு இருக்கிறார், அவருடைய அன்றாட வாழ்க்கையை எங்கே போனாலும் அதை பின்பற்றுகிறார் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் சைக்கிளில் போகிறார், அதை பற்றி இந்த அக்கா பேசுது. நீங்கள் சைக்கிள் நீங்கள் கூட போகலாங்க்கா சைக்கிளில். இப்போது முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டுறது வந்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணீங்களே, சைக்கிள் ஓட்டுறீங்க, இங்கே வந்து இங்கே கூட கொஞ்சம் எல்லாம் கவனிக்கணும்னு சொல்லி சைக்கிள் ஓட்டுறதை பற்றி பேசுறீங்களே, இதெல்லாம் ஒரு தராத்தரத்தை நீங்களே குறைச்சிக்கிற மாதிரி வார்த்தை பேசி நீங்களே உங்கள் தராத்தரத்தை குறைச்சிறீங்கக்கா. அவர் சைக்கிள் எப்பவுமே ஒரு சைக்கிள் வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை ஒரு சைக்கிளிங் போவார். அதான் அங்கே ஒரு சைக்கிள் போய்க்கிறார், சோசியல் மீடியாவில் வந்துச்சு. அதை போய் விமர்சனம் பண்ணுறதா? நீங்கள் கூட போங்க சைக்கிளிங்கு. அவர் ஃபோட்டோ பிடிக்கிறாரு, அவர் ஃபோட்டோ பிடிச்சாரு, என்ன தப்பு? என்ன முதலமைச்சர்னா அவரும் ஒரு மனுஷன் தானே, சராசரி மனுஷன் தானே. அவரோட ஃபோட்டோ நின்று யாரு? எங்கள் அண்ணி நின்னாங்க, உதவிக்கே எங்கள் அண்ணி போயிருக்காங்க கூட. நீங்கள் கூட அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னராக தெலுங்கானாக்கு போகும்போது அங்கே தெலுங்குல பாட்டு போட்டு டான்ஸ் ஆடும்போது நீங்களும் தான் டான்ஸ் ஆடினீங்க. அந்த டான்ஸ் இப்போ கூட ஞாபகம் இருக்குது, இப்படி இப்படி அக்கா ஆடினீங்க. அவர் தெலுங்குல ஒரு பாட்டு பாடினீங்க, அந்த பாட்டு எனக்கு வந்துச்சு. I very fluency in Telugu, ஃப்ளூயண்ட்டாக தெலுங்கு பேசுவேன் எல்லாம் பாடினீங்க. காலேஜ் ஃபங்க்ஷனில் போய் அக்கா போய் அப்படி அப்படி இப்படி இப்படி அக்கா டான்ஸ் ஆடினீங்க. அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை. பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாம் மலைவாழ் மக்கள் பகுதிக்கு போகும்போது டான்ஸ் ஆடுவாங்க. ஊட்டிக்கு போனால் அங்கே படுகாசினம். அந்த காலத்தில் இந்திரா காந்தி டான்ஸ் ஆடிக்கிறாங்க, பண்டிட் ஜவஹர்லால் நேருவே டான்ஸ் ஆடிக்கிறாரு, ராஜீவ்காந்தி டான்ஸ் ஆடிக்கிறாரு, நம்ம தலைவர் கலைஞர் அவங்களோட நடமாடி இருக்காரு, எங்கள் தலைவர் தளபதி அம்மையார் செல்வி ஜெயலலிதா, கேப்டன் பிரபாகரன், அண்ணன் விஜயகாந்த், எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் அதெல்லாம் ஒரு அதெல்லாம் தப்பு சொல்ல வரல. அந்த மாதிரி அவர் சைக்கிள் ரைடு பண்ணது, அவர் அங்கே போய் ஒரு பொம்மை அந்த இடத்துல போனால் எல்லாரும் ஃபோட்டோ எடுப்பாங்க. அவர் ஃபோட்டோ எடுத்தார். உடனே அதை வந்து விமர்சனம் பண்ணுறது என்ன சொல்ல, அதெல்லாம் இந்த தமிழிசைங்களே இதெல்லாம் இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தப்பு. நீங்கள் இதை ஏற்கனவே மீம்ஸுக்கு போடுறதுல பேர் போனவங்க நீங்கள். மீம்ஸு கிண்டல் பண்ணுறது பரட்டன்னு உங்களை பேசுவாங்க, நான் பேச மாட்டேன். யாரோ பேசுனீங்க கோவப்பட்டு இது ஒரிஜினல் இது ஒரிஜினல் நீங்கள் உங்கள் தளத்தில் வச்சுங்க, இந்த மாதிரிலாம் பேச முடியப்பட்ட விமர்சனம் தான் வரும். எனவே அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, வெளிநாட்டுக்கு வந்த பிறகு அவர் மக்களிடத்துல நான் வெளிநாட்டுக்கு போனேன், என்னென்ன யார் யார் இன்வெஸ்டர்ஸ், யார் யார் முதலீட்டாளர்கள் நீங்கள் முதலீடு பண்ண போகிறாங்கன்றது இன்றைக்கி கூட வெளியிட்டிருக்காங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க யார் யார் எந்தெந்த கம்பெனியோட ஒப்புதல் போட்டிருக்கோம், ஒப்பந்தம் போட்டிருக்கோம் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பேசணும். ஏதோ பேசணுன்றதால அதுல முக்கியமாக சொல்கிறேன் தமிழிசைக்காக இதெல்லாம் பேசக்கூடாது. அவன் சீமானா அவன் புறம்போக்கு பையன், அவன் கண்டவனுக்கு பிறந்தவன், என்ன சொல்கிறது, அவன் கண்டவனுக்கு பிறந்தவன், அவன் என்ன வேணாலும் பேசுவான். அவன் உங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அதிமுக மலத்தை சூடாக நக்கி சாப்பிட்டு நீங்கள் கொடுக்குற பணத்தில் அவன் ஏதோ ஒன்று பேசிட்டு கிடப்பான். சீமானும் நீங்களும் ஒன்னாக்கா நான் தமிழிசைக்கா கேட்குறேன், அது எச் ராஜா அது ஒரு மென்டல், அது விடுங்க பாவம்.
அந்த ஆள் வந்து இப்போ இந்த மூணு மாதம் எவ்வளோ பேச முடியுமோ, எவ்வளோ டிவியில் வர முடியும், இது மாதிரி டிவியில் எச் ராஜா காட்ட மாட்டாங்க. இப்போ காட்டுவாங்க. ஏன்னா is incharge of B J P for Tamil Nadu. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துருக்கணும். அந்த கெட்ஸ் உங்களுக்கு இல்லை, அந்த கெட்ஸு உங்களுக்கு இல்லை. உங்களை டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க பாஜகவில். பாஜக உங்களை டம்மி பீஸ் ஆக்கிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்த பேச, சைக்கிள் ஓட்டுறதை பற்றி, போட்டோ எடுக்கிறத பற்றி பேசக்கூடாது. அதே மாதிரி அந்த டிஎஸ்பி தாக்கப்பட்டார், கடுமையாக கண்டிக்கத்தக்க, அதை பற்றி கூட பேசியிருக்கீங்க தமிழிசை சவுந்தரராஜன். நீங்கள் அந்த கருத்து சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், அது நியாயமான கருத்து. டிஎஸ்பி வந்து ஏதோ ஒரு டிரைவர் கொலை வழக்கில் காவல்துறைக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, காவல்துறை அடக்க போகும்போது ஒரு டிஎஸ்பியை ஒருத்தன் கொண்டை பிடிச்சி இழுக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், காவல்துறைக்கு ஸ்காட்லாண்டுக்கு அடுத்த போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். பெண் ஒரு காக்கி சட்டை போட்ட பெண் என்று சொன்னால் நாம் அவரை தெய்வமாக பார்க்க வேண்டும், பெண் புலியாக பார்க்க வேண்டும், பெண் சிங்கமாக பார்க்க வேண்டும். உண்மையான வீராங்கனை, நம்மை பாதுகாக்க, நம் உயிரை பாதுகாக்க அந்த பெண் க காக்கி சட்டை போட்டு வந்திருக்காங்கன்னா அவங்கள பார்த்தா நம்ம எல்லாரும் செல்யூட் அடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு, அதுவும் D S P, deputy superintendent of police, ஒரு டிஎஸ்பியினுடைய நான் பார்த்தேன், ஒருத்தன் முடி பிடிச்சி இருக்கிறான். அவனை என்ன பண்ணணும்? சிசிடிவி கேமரா இருக்குது, அத்தனை அந்த வீடியோ வெளியே வந்திருக்குது. ஒருத்தனை விடாத அவன் வாழ்க்கையில அவன் வாழ்க்கையில இந்த மண்ணில் வாழ்ற வரைக்கும் அவன் ஊனமுற்றவனா வாழணும். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் அவனுக்கு கொடுக்கணும். அவன் எவனா இருக்கட்டும், ஒரு போலீஸ் மேல கை வைக்கிற, அதுவும் ஒரு பெண் போலீஸ் மேல கை வைக்கிறான்னா கண்டிப்பா கவர்மெண்ட் கூட உங்களை யாரும் கண்டிக்க மாட்டாங்க. நானே சொல்றேன், இது நான் சொல்லக்கூடாது, இருந்தால் நானே சொல்றேன், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அவனை ஏன் விட்டு வச்சுக்கிறீங்க? இனிமே எவனும் போலீஸ் மேல கை வைக்கிறதுக்கு பயப்படணும். போலீஸ் மேல கை வைக்கிறதுக்கு எவனும், அதுவும் பெண் போலீஸ் மேல, அவனை சு டிஎஸ்பி ஒரு பொறுக்கி பையன், நாலஞ்சு பொறுக்கி பசங்க, ரவுடி பசங்க போய் தாக்கவான்னு தெரியுமா? ஆனா தாக்கப்பட்டிருக்கிறார். அவரோட கடுமையான தண்டனை. தண்டனைனா அப்படி இப்படி இருக்கக்கூடாது, அப்படி தண்டிக்கப்பட வேண்டும். அது கடுமையான ஒரு குற்றம், அப்படி கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதை தூக்கி கவர்மெண்ட்ல போட்டு நீங்க அங்கே சைக்கிள் ஓட்டி நீங்க போலீஸார் தாக்கப்பட்டானே தமிழிசைக்கா பேசுறது, நீங்க தொடர்ந்து இதே மாதிரி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து பேசினேந்தா தமிழிசைனா அடா அது ஒரு கா அது அந்த அம்மா ஒரு பைத்தியம்பா, அந்த அம்மா ஒரு மென்டல்பா, அந்த அம்மா ஒரு காமெடி பீஸ்பா, பிஜேபியில் ஒதுக்கிட்டாங்க, டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க, அதனால தமிழிசை வந்துட்டு புலம்புறாங்கப்பா, பைத்தியம் மாதிரி புலம்புறாங்கப்பா. ஏன்னா ஏற்கனவே அவங்க பையன் யார், அக்கா தமிழிசையினுடைய பையனை அந்த அம்மா கவர்னராக இருக்கும்போது ஏர்போர்ட்டில் உள்ளே போகும்போது பத்திரிகையாளரை பார்த்து பிஜேபி ஒழிக, பிஜேபி ஒழிக, பிஜேபி ஒழிக, யாரும் பிஜேபி ஓட்டு போடாதீங்க, யாரும் பிஜேபி ஓட்டு போடாதீங்கன்னா அக்கா தமிழிசை கூட இருக்கும்போதே அவங்க பையன் பிஜேபி ஒழிக, பிஜேபி ஒழிக சொன்னா அப்படி. அப்போ அவன் கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆகிட்டுனா இது யாரும் பெஸ்ட் பண்ணாதீங்க, இந்த அக்கா நீங்கள் போயிட்டீங்க, அந்த மாதிரி உங்களையும் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் கவர்மெண்ட்டை எதிர்க்கலாம், முதலமைச்சரை விமர்சனம் பண்ணலாம், நாளைய தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் செய்யக்கூடிய விமர்சனங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளும் மாதிரி இருக்கணும். சைக்கிள் ஓட்டுறாரு, போட்டோ பிடிக்கிறாருன்றது, இங்கே போலீஸ் தாக்கப்பட்டதுங்க, முதலமைச்சர் அங்கே என்ன பண்ணுகிறீங்கன்னா தாக்கப்பட்டவனுக்கு செம அடி பின்னி எடுக்கணும்.
போலீஸ் மேலே இன்னொருத்தன் இன்னொரு முறை கை வைக்கக்கூடாது, பிச்சை எடுத்துடணும். போலீஸ் தான் நம்மளை பாதுகாக்கிறாங்க. இராணுவம், போலீஸ், விவசாயி, இவங்க மூணு பேர் தான் கடவுள். இராணுவம், போலீஸ், விவசாயி, இவங்க மூணு பேர் கடவுள். அதுவும் பெண் போலீஸ் மேலே கை வச்சானா அவன் கை இருக்கக்கூடாது. எனவே அக்கா தமிழிசை அவர்களே, எச் ராஜாவுக்கும் உங்களுக்கு there is lot of difference between H Raja and respected அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். ஏதோ நீங்கள் வந்துட்டு ப்ரெஸ்ஸில் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், சோசியல் மீடியா எஸ்டாப்ளிஷ் ஆகணும்னு சொல்லி ஏதோ பேசணுன்றதுனால நீங்களும் வந்து சீமான் மாதிரி நீங்கள் இப்போ தர தாழ்ந்து போயிடாதீங்க. எச் ராஜாவை நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கல, எச் ராஜாவை நம்ம கணக்கு வைக்கல. அது ஒரு விளையாட்டு புள்ள, சிறு புள்ள, அரட்டௌசர் போட்ட புள்ள, ரோட்டில் கோலி ஆடுற பம்பரம் விடுற பிளக்கா பையன். எச் ராஜா கணக்கு அது ரெண்டு மாநில கவர்னராக இருந்தவங்க. அதனால் பார்த்து நீங்கள் பேசணும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இன்னொரு பதிவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.